Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான உடல் புத்துணர்ச்சி தரும் லெமன் ரசம் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தண்ணி தாகம்லாம் கூட இது போக்கும். இந்த ரசத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு பத்து, மிளகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணது, அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரசம் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ ஒரு வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விடலாம். நல்லா வதக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இது கூட போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா தான் நான் போட்டிருக்கேன். காரம் வேணும்னா நீங்கள் ஒன்று எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு லெமன் வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் புளி தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வதக்கிறத கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற புளியும் நல்லா கரைச்சி எடுத்தது இதை வந்து இந்த தக்காளி கூட ஊற்றிக்கலாம். அது கூட இந்த ஜூஸையும் கொஞ்சம் தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரசத்தை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ ரசம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ ரசம் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உடலுக்கு ரொம்பவே நல்லது.